இந்த உலகத்துல யாருமே உங்களை மதிக்கலையா? நீங்க என்ன சொன்னாலும் என்ன செய்தாலும் யாருமே கவனிக்கலையா? நான் தவறே செய்யலைன்னு சொன்னாலும் யாருமே புரிஞ்சுக்கலையா? நிச்சயமா இந்த வீடியோ உங்களுக்கானதுதான். வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. இந்த உலகத்துல வாழ்ற எல்லாருக்குமே பலவிதமான மன கஷ்டங்களும் கவலைகளும் நெருக்கங்களும் வந்துகிட்டே தான் இருக்கு. அது யாருமே நம்மை மதிக்காததுனால இருக்கலாம், இல்லைன்னா நாம செய்யாத தவற செய்ததா சொல்லி நம்ம மனச வேதனைப்படுத்துறதுனால இருக்கலாம். இந்த மாதிரி என்ன நடந்தாலும் பாதிக்கப்படுறது என்னமோ நம்ம மனசுதான். பொதுவா நம்ம மனசு ஏதோ ஒரு விஷயத்தை பத்தி ஃபீல் பண்ண ஆரம்பிச்சுட்டாலே நம்மளோட வாழ்க்கை டவுன் ஆக ஆரம்பிக்கும். ஏன்னா நம்ம வாழ்க்கையே நம்மளோட மனசை பேஸ் பண்ணி தான் ஓடிக்கிட்டே இருக்கு. நம்ம மனசு சந்தோஷமா இருந்தா நாம செய்யற வேலைகள் சரியா நடக்கும். நம்ம மனசு சோகமா இருந்தா நம்ம செய்யற வேலைகள் சரியா நடக்காது. எப்பவுமே ஒரு குழப்பத்தோடவே இருப்போம். நாம தவறு செய்யலைங்கிறத எப்படி எக்ஸ்பிளைன் பண்றதுன்னு யோசிச்சுக்கிட்டே இருப்போம். ஒவ்வொரு யோசனைகளையும் அவங்கள துரத்தி துரத்தி சொல்ல ஆரம்பிப்போம். ஒருவேளை நேரடியா சொல்லுவோம், இல்லைன்னா மெசேஜஸ் மூலம் சொல்லுவோம். உண்மையாவே நம்மளை யாரும் மதிக்காம இருக்கிறதுக்கு காரணம் அவங்க நம்மளை தவறா புரிஞ்சுக்கிறதுனால இல்ல, நம்மோட நடவடிக்கைகள்னால. நாம அடிக்கடி நம்மளை நிரூபிச்சுக்கிட்டு இருந்தா, இல்லைன்னா எப்பவுமே அவங்கள துரத்தி துரத்தி எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டு இருந்தா நாம ஏதோ தவறு செய்துட்டோம்னு அவங்க ஃபீல் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஸோ எப்பவுமே நம்மளை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணாம சைலண்டா இருக்க பழகணும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு ஊர்ல ஒரு மனிதன் இருக்காரு. அவர் ரொம்ப நல்ல மனிதர். எப்பவுமே எல்லாருக்கும் பல பல உதவிகளை செய்துக்கிட்டே இருப்பாரு. ஆனா ஒரு நாள் யாரோ ஒருத்தர் அவரை தவறா புரிஞ்சுக்கிட்டாங்க. அந்த மனிதரும் பல முறை நான் அப்படி இல்லை, நீங்க தவறா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு சொல்ல ட்ரை பண்றாரு. ஆனா யாருமே அவர் சொல்றத கேட்கறது மாதிரியே இல்லை. ரொம்ப கவலையோடவே ஒரு முடிவெடுக்கிறாரு. இனி யார்கிட்டையும் என்னை பத்தி விளக்கம் சொல்லக்கூடாதுன்னு முடிவெடுக்கிறாரு. அமைதியா தன்னோட வேலைகளை செய்துகிட்டே இருக்காரு. ஒரு சில நாட்கள் கழிச்சு அவர் செய்த நல்ல விஷயங்களும் உதவிகளும் வெளிச்சத்துல வர ஆரம்பிக்குது. அவர் எதுவுமே சொல்லாம அவர் செய்த உதவிகளே அவருக்காக பேச ஆரம்பிச்சது. அன்னைக்கு அவர் ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கிறாரு. அது என்னன்னா, என்னை பத்தின உண்மைய நானே விளக்க வேண்டிய அவசியம் இல்லை.
நான் என்னோட வேலைகளை மனசாட்சியோட சரியா செய்தா என்னோட வாழ்க்கையே அதை நிரூபிக்கும்னு புரிஞ்சுக்கிறாரு. அதுபோலதான் உங்க வாழ்க்கையிலையும் ஒரு காலத்துல உங்ககிட்ட ரொம்ப நெருக்கமா இருந்தவங்க சடனா உங்களை விட்டு விலக ட்ரை பண்ணுவாங்க. அந்த நேரத்துல அவங்க நீங்க செய்யாத தவறுகளை செய்ததா சுட்டி காட்டுவாங்க. எதனால இப்படி பண்றாங்கன்னு கண்டுபிடிக்க முடியாம நீங்க திண்டாடுவீங்க. நீங்க ஒற்றுமையா இருந்த நேரத்துல பல உதவிகளை அவங்களுக்கு செய்திருப்பீங்க. பல ஆபத்தான இடங்கள்ல இருந்து அவங்கள தூக்கி விட்டுருப்பீங்க. அந்த நன்மைகள் எல்லாத்தையுமே அவங்க மறந்து அவங்க தேவைகள் முடிஞ்சதும் உங்களை விட்டு விலக ஆரம்பிப்பாங்க. ஒண்ணு மட்டும் புரிஞ்சுக்கோங்க, நீங்க யாரையாவது மதிக்கிறீங்கனாலோ, யாருக்காவது ரொம்ப சப்போர்ட் பண்றீங்கனாலோ, யார்கிட்டையாவது ரொம்ப அன்பு காட்டுறீங்கனாலோ அதே அளவுக்கு திரும்ப கிடைக்கும்னு எப்பவுமே எதிர்பார்க்காதீங்க. ஏன்னா எப்பவுமே மற்றவங்களை எதிர்பார்க்க பார்க்க உங்களோட மதிப்பு அந்த இடத்துல இருந்தே குறைய ஆரம்பிக்கும். நீங்க ஒருத்தரோட லைஃப்ல அவங்க அவமானப்படுத்தினாலும் நீங்க அதே இடத்துல நிக்கிறீங்கன்னா அந்த மனிதன் உங்களை எப்பவுமே மதிக்க மாட்டான். ஏன்னா மனிதனோட இயல்பே எளிதா கிடைக்கிறத மதிக்காம இருக்கிறது தான். சோ நீங்க நிக்கிற இடத்துல இருந்து ஒரு சில நாள் நீங்க பின்னோக்கி விலகி பாருங்க. அந்த நாள்ல இருந்தே அவங்க வாழ்க்கையில நீங்க இல்லாததை உணர்ந்து உங்களை தேடி மதிக்க ஆரம்பிப்பாங்க. ஒரு பறவை பறக்கிறதுக்காக யார்கிட்டையாவது பெர்மிஷன் கேக்குதான்னு யோசிச்சு பாருங்க. யார்கிட்டையும் எந்த ஒரு பெர்மிஷனும் அது கேட்கறதில்ல. யார்கிட்டையும் நான் பறக்க போறேன்னு எக்ஸ்பிளைன் பண்றதில்ல. அதுவாவே பறக்குது. ஏன்னா அதுக்கு பறக்கணும். அது போல உங்க வாழ்க்கையில மற்றவங்களுக்கு உங்களை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணாம அவங்கள துரத்தாம உங்க மனசாட்சிக்கு பயந்து வாழ ஆரம்பிங்க. மதிப்பு தானாவே உங்களை தேடி வர ஆரம்பிக்கும். நன்றி. இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல எனக்கும் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி கொடுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி.